அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனுக்கு இதைவிட சிறந்தது ஒன்றும் வழங்கப்படவில்லை, எனவே அதில் நீங்கள் உங்களை பராமரித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதியிலே மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும் அஹமதிலே ஐந்து ஆறு பத்து பதினேழு என்று சில ஹதீஸுகளிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து ஒரு வருடத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களிடையே எழுந்து உரை நிகழ்த்தினார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த முதலாம் ஆண்டில் எங்களிடையே நின்று உரை நிகழ்த்தினார்கள். அதில் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் மகனுக்கு உடல் நலத்தை விட மிக சிறந்த ஒன்று வழங்கப்படவில்லை. எனவே நீங்கள் அல்லாஹ்விடம் உடல் நலத்தை கேளுங்கள், உண்மை பேசுவதையும் நன்மை புரிவதையும் கடைபிடியுங்கள். அவ்விரண்டும் உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். பொய் பேச வேண்டாம் என்றும் தீமைகள் புரிய வேண்டாம் என்றும் உங்களை நான் எச்சரிக்கிறேன். பொய்யும் தீமையும் உங்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.